Hi friends, welcome to Guki Brothers. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அழகான ஸ்டோரியை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். தினம் ஒரு கதை. தினமும் ஒரு இளைஞன் அதிகாலை வேளையில் தினசரி பேப்பர் போடும்போது ஒரு வீட்டில் அதற்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் போல ஒரு பெட்டி காம்பவுண்டு கேட்டில் இருக்கும். பேப்பர் போடும் பையனும் தினமும் அதிலேயே பேப்பர் போட்டுக்கொண்டு வந்திருந்தான். திடீரென ஒரு நாள் அந்த பெட்டியை காணவில்லை. காலிங் பெல்லை அழுத்தி பார்த்தபோது ஒரு வயோதிகர், 80 வயது இருக்கும், மெதுவாக பெரியவர் வந்து கதவை திறந்தார். இளைஞனும் அவரிடம், வாசலில் இருந்த பாக்ஸ் எங்கே ஐயா என்று கேட்டான். பெரியவரோ, தம்பி, நான் தான் அந்த பெட்டியை நேற்று எடுத்து விட்டேன். நீ தினமும் என்னை அழைத்து பேப்பரை என் கையிலேயே கொடுத்து விடு என்றார். இளைஞனோ, ஐயா, அது உங்களுக்கு நேரம் எடுத்துக்கொள்ளும், எனக்கும் நேரம் அதிகம் செலவாகும். காலையிலேயே பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுவதால் அதில் எனக்கு நேரம் கூடுதலாக செலவாகும் ஐயா. ஆகவே நீங்கள் மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்திலேயே வைத்தால் நன்றாக இருக்கும் என்றான். பெரியவரோ, தம்பி பரவாயில்லை, நீ என்னை அழைத்து கையில் பேப்பர் கொடுத்து விட்டு போ. வேண்டுமென்றால் நான் கூடுதலாக 500 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் அதிகம் தருகின்றேன் என்றார். இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடமே காரணத்தை கேட்டான். அதற்கு பெரியவர், தம்பி, சமீபத்தில் என்னுடைய மனைவி காலமாகிவிட்டாள். நான் தனியாகவே இருக்கின்றேன். எனது பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். என் மனைவி நெடுநாட்களாக மரணப்படுக்கையில் நோயாளியாகவே இருந்து இறந்து போனாள். நான் பெற்று வளர்த்த பிள்ளைகளெல்லாம் அவள் நோயாக இருந்தபோதே கொஞ்சம் கொஞ்சமாக போனில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் மரணத்திற்கு கூட யாரும் வரவில்லை. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளுக்கும் நான் பாரமாகி விட்டேன். நீயாவது தினமும் வந்து என்னை அழைத்து பேப்பர் தந்தால் நான் இன்னமும் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு புரியும். ஆரம்ப காலங்களில் என் சந்தோஷம், என் தனிமை என சுயநலமாகவே சிந்தித்து அக்கம் பக்கத்தினர் வழியே வந்து அவர்களாகவே அன்பாக பேசிய போதெல்லாம் ஏதாவது உதவி கேட்பார்கள் என நானாகவே நினைத்து கொண்டு ஒரு கட்டத்தில் அதை தொந்தரவாக நினைத்தும் காம்பவுண்டு கேட் என போட்டு அவர்கள் வருவதை முற்றிலும் தடுத்து விட்டேன். யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் என நினைத்தேனோ அவர்கள் எல்லாருமே துக்கம் விசாரித்ததோடு கடமைக்கு என வந்து போனார்கள். ஆனால் யாரெல்லாம் வரவே கூடாது என நினைத்தேனோ அந்த அக்கம் பக்கத்தினர்தான் என் மனைவியின் இறுதி சடங்கில் இறுதி அடக்கும் வரையில் எந்த பலனும் எதிர்பாராமல் இருந்து உதவினர். இப்போது நானும் வயோதிகன் என்பதால் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட என்னோடு பாசத்தோடு சிநேகம் வைத்துக் கொள்வதில்லை. காரணம், பணம், அந்தஸ்து உயர்ந்த நிலையில் நான் இருந்தபோது வலிய வந்து அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாமல் தடுத்த என்னால் எந்த விதமான நன்மையும் வராது என்றுதான் அவர்கள் என்னை தொடர்பு கொள்வதில்லை. ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் போது நான் வரவில்லை என்றால் நான் அன்று இறந்து விட்டேன் என தீர்மானித்து விடு. உடனே அக்கம் பக்கம் போலீஸை அழைத்து சொல்லிவிடு. அப்புறம் தம்பி, என்னுடைய பிள்ளைகளின் வாட்ஸ்அப் நம்பரும் தருகிறேன். ஒருவேளை நான் இறக்கும்போது தயவு செய்து என் பிள்ளைகளுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் மூலம் என் மரண செய்தியை சொல்லிவிடு என்றார். இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. சொல்லிக் கொண்டிருந்த பெரியவருக்கு குரல் தழதழத்தது. இன்றைய நவீன உலகில் தனித்தீவாக உள்ள வீடுகளில் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டிலும் இந்த மாதிரி முதியோர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சில முதியோர்கள் வாட்ஸ்அப்பில் தினமும் குட் மார்னிங் என்றும் வணக்கம் என்றும் அனுப்பும் போதெல்லாம் இந்த பெருசுக்கு வேற வேலையே இல்லை, இது ஒரு தொல்லை என என்று நினைத்து சில பேரை நானே பிளாக் செய்துள்ளேன். இப்போதுதான் அதன் உள் அர்த்தமே புரிகின்றது. அவர்களுக்கெல்லாம் தனிமையில் வாடுகின்றார்கள், அன்பிற்காக ஏங்குகின்றார்கள். கேட் வாட்ச்மேன், 4 வீடுகள், 4 கார்கள் என இருக்கும். ஆனாலும் கூட பேச்சு துணைக்கு யாரும் இல்லை. யாரிடமும் பேசாமல் தனிமையில் இருந்து அந்த துக்கத்திலேயே மரணத்தை தழுவியவர்கள் பலர். ஒருவேளை அவர்கள் நமஸ்காரம், குட் மார்னிங் என்று மெசேஜ் அனுப்புவதை தான் உயிரோடுதான் உள்ளேன் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்ததான் என்று இப்போது நினைக்கிறேன். பச்சை இலைகள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம், நாமும் பழுத்த இலைகளாகி மரத்திலிருந்து ஒரு நாள் உதிர்ந்து விடுவோம் என்று.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போன்ற வேறு ஒரு கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.